ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆச்சரியம் நிறைந்த ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம் என்ற பெருமை பெற்ற திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள முதன்மையானது. பதினோரு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பெற்று பாடிய ஒரே தலம் இதுதான். மற்ற திவ்ய தேசங்கள்ல ஒன்பது ஆழ்வார்களுக்கும் குறைவாகவே பாடியுள்ளனர். நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல இரண்டு இந்த உலகில் இல்ல. ஒன்று பரமபதம், மற்றொன்று திருப்பாற்கடல். ஸ்ரீரங்கம் பெருமாள் பிரம்மலோகத்துல பிரம்மதேவனால தினமும் பூஜிக்கப்பட்டு வந்த திருவாராதன விக்கிரமான பெருமாள். பூலோகத்துல சூரிய வம்சத்துல வந்த இக்ஷ்வாகு மன்னன் கடும் தவத்தை மெச்சிய பிரம்மன் இஷ்வாகுவின் வேண்டுகோள்படிதான் தினமும் பூஜித்து வந்த திருவாரதன விக்கிரகமான பெருமாளை வழங்கினார். இக்ஷ்வாகு வேண்டுகோள்படிதான் தினமும் பூஜித்து வந்த திருவாரதன விக்கிரகமான பெருமாளை வழங்கினார். இந்த பெருமாள் இக்ஷ்வாகு மன்னன் முதல் ராமபிரான் வர சூரியகுல மன்னர்கள் வழிபட்டு வந்த குலதெய்வம். ஆம், திரேதயுகத்துல ராமாவதாரம் எடுத்த திருமால் ராவணனை அழித்த பின் அயோத்திக்கு பட்டம் சூட்ட தன்னோடு அழைத்து வந்த விபீஷணனுக்கு விடை கொடுத்து அனுப்பும்போது முன்னோர் பூஜித்த பெருமாள் விக்கிரகத்தை விபீஷணனுக்கு அன்பாக கொடுத்தார். அதை தலையில் சுமந்தவாறு இலங்கை புறப்பட்ட விபீஷணன் களைப்பால ஸ்ரீரங்கத்துல தரையில் வைக்க விக்கிரகத்தை எவ்வளவு முயன்றோம் அங்கிருந்து எடுக்க முடியவில்லை. அந்த பகுதியை ஆண்ட சோழ மன்னன் தர்மவர்மன் பெருமாளையும் தொழுது பெருமாள் விக்கிரகத்தை சுற்றி சிறிய கோயில் எழுப்பி வழிபட்டார். காலப்போக்கில் காவிரியில் ஏற்பட்ட வெள்ளத்துல கோயில் மணலால் மூடி இந்த இடம் தெரியாமல் போனது. ஆ தர்மவர்மனுக்கு பிறகு அவரது வழியில் வந்த கிள்ளிவளவன் காடாக இருந்த ஸ்ரீரங்கத்துல வேட்டையாட வந்தபோது ஒரு மரத்து நிழலில் தங்கியிருந்த போது மரத்தில் இருந்த கிளி ஒன்று கோவில் இருந்த இடம் இதுதான் என்று தெரிவிக்க கிளியின் சேவையை நினைவு கூறும் வகையில கோயில கிளி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆ கிளிகள் அந்த கோயில் மண்டபத்துல அந்த அளவுக்கு நிறைந்திருந்ததாம். கிள்ளிவளவன் பெருமாளை தொழுது மதில் சுவரும் கோபுரமும் கட்டினான். கிள்ளிவளவனுக்கு பின் வந்த சோழ, பாண்டிய, விஜயநகர மன்னர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்களின் தொடர்பணிகளால தற்போது இருக்கும் நிலையில ஸ்ரீரங்கம் கோயில் உயர்ந்தோங்கி நிற்கிறது. ஆ வைணவத்தின் மைய தலைமை செயலகமாக ஸ்ரீரங்கம் திகழ்கிறது. ஸ்ரீராமர் பரப்பிய விசிஷ்டாத்வைதம் நெருக்கி ஸ்ரீரங்கமே நிலைக்கலாம். ஆம், சிலப்பதிகாரம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல ஸ்ரீரங்கம் கோயில் குறித்த வர்ணனைகள் உள்ளது. இந்தியாவிலேயே ஸ்ரீரங்கம் கோயில் தான் ஏழு பிரகாரங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலை சுற்றி இருபத்தோரு கோபுரங்கள் உள்ளது. கோயிலின் நாழிக்கேட்டான் வாயில வெளிப்புற முகப்பின் இரு பக்கங்களும் உள்ள மாடங்கள்ல புத்திரர், சுபுத்திரர் ஆகிய துவாரபாலகர்கள் உள்ளனர். உட்புற முகப்புல பெருமாள் மூலஸ்தானத்தை நோக்கி மகாவிஷ்ணுவுக்கு உரியவனாக முறையே சங்கு, தாமர வடிவங்கள்ல சங்கநிதி, பதுமநிதி உருவங்கள்ல இரு பக்கங்களும் உள்ளன. மூலஸ்தானம் மேற்கே உள்ள மேடையில விஜயரங்க நாயக்கர், அவரது மனைவி, மகன், மருமகள் ஆகியோரின் உருவங்கள் தந்தத்தால இயற்கை அளவில் செய்து வண்ணம் தீட்டி வைக்கப்பட்டுள்ளது. மூலவர், உற்சவர், தாயாருக்கு அணிவிக்கப்படும் மாலைகள் அனைத்தும் அம்மண்டபம் ரோட்டில் உள்ள மதுராங்கவி நந்தவனத்துல பூக்கள் பறிக்கப்பட்டு மாலை கட்டப்பட்டு சமர்ப்பிக்கப்படுகிறது. பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்ய சமைப்பதற்கு மடப்பள்ளியில மண்பாந்திரங்களே தற்போது பயன்படுத்தப்படுது. மூலவர் சுதையினால இருப்பதனால திருமஞ்சனம் செய்வதில்லை. அதற்கு பதில் ஆண்டுக்கு இருமுறை இயற்கை மூலிகையினால் தயாரிக்கப்பட்ட தைலம் பூசப்பட்டு தைலக்காப்பு உலர்ந்த பின் நீக்கப்பட்டு மெருகூட்டப்படுகிறது. ஸ்ரீரங்க ஆண்டாள், துலுக்க நாச்சியார் ஆகியோர் அரங்கநாதன் திருவடியை அடைந்துள்ளனர். கோயில் கருவறை மேலே தங்கத்தகடுகளால வெய்யப்பட்ட விமானத்துல ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களை குறிக்கும் வகையில நான்கு தங்க கலசங்கள் உள்ளது. முக்கியமாக ஆண்டுதோறும் துலா மாதத்தில், அதாவது ஐப்பசியில பெருமாளுக்கு திருமஞ்சனம் மற்றும் பூஜைக்கு தங்கத்தால் செய்யப்பட்ட பொருட்களையே பயன்படுத்தப்படுகிறது. ஆ துலா மாதம் முப்பது நாட்களுக்கு மூலவருக்கும் உற்சவருக்கும் சாலகிராம மாலை அணிவிக்கப்படும். அதே போல கோவில் தலவிருட்சம் புன்னை மரம், மூலவர் ரங்கநாதர், உற்சவர் நம்பெருமாள், தாயார் ரங்கநாச்சியார். ஆ கோயில் தீர்த்தங்கள். முக்கியமாக கோயில் நிர்வாக முறையை ஏற்படுத்தி நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்த ராமானுஜரது திருமேனி அஞ்சாவது திருச்சுற்று எனப்படும் திருச்சுற்றுல வசந்த மண்டபத்தில் புதைக்கப்பட்டுள்ளது. பிறகு தானாகவே அவரது திருமேனி பூமிக்கு வெளியே தோன்றியது. அதுவே தற்போது ராமானுஜர் சன்னதி மூலமாக உள்ளது. தான் ஏற்படுத்திய நிர்வாகங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதை கண்காணித்து வருகிறார் ராமானுஜர் என்பது ஐதீகம். திருமங்கையாழ்வாரால் கட்டப்பட்ட ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள ஆயிரம் தூண்கள் முழுமையாக கட்டி முடிக்கப்படாம தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு தூண்கள் மட்டுமே கட்டப்பட்டிருக்கும். மீதமுள்ள நாற்பத்தி ஒன்பது தூண்கள் வைகுண்ட ஏகாதசி விழா காலங்களில் மணல்வெளியில நாற்பத்தி ஒன்பது தூண்கள் நடப்பட்டு ஆயிரம் தூண்களாக கணக்கிடப்பட்டு விழா நடைபெற்று வருகிறது. ஆம், ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரம் என்ற பெருமைக்குரிய ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம். இதோட உயரம் இருநூத்தி முப்பத்தி ஆறு அடி பதிமூன்று நிலைகளோடு பதிமூன்று கலசங்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணதேவராய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு முற்றுப்பெறாதிருந்த தெற்கு ராய கோபுரம் மொட்டை கோபுரமாக இருந்தது. ராயகோபுரத்துல திருஷ்டி பரிகாரத்துக்காக முனிக்கு அப்பனான சீனிவாசனை எழுந்தருள செய்தனர். நித்திய வழிபாடுகள் இன்று நடந்து வருகிறது. இந்த ராஜகோபுர வாசலை முனியப்பன் கோட்டை வாசல் எனவும் அழைக்கின்றனர். முக்கியமாக ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு இத்தனை சிறப்புகளா என ஆச்சரியப்படுவீங்க. ஆ, திருச்சிராப்பள்ளி நகருக்கு வடக்கே சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆறு மற்றும் கொள்ளிட ஆற்றுக்கு இடையில உள்ள தீவு போன்ற பகுதி ஸ்ரீரங்கம். ஆ, அது மட்டும் இல்லாம பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ஆழ்வார்கள் பாடிய நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல முதன்மையானதும் இதுதான், தலை சிறந்ததாகவும் கருதப்படுகிறது. முக்கியமாக இருபத்தோரு கோபுரங்களும் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவும் கொண்டு இந்த பிரம்மாண்ட கோயில் உலகின் இரண்டாவது பெரிய கோயில் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக இங்கே முதல்ல சோழ மன்னன் தர்மவர்மனால் கட்டப்பட்டதாகவும் காவிரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது இந்த கோயில் மணலால மூடி போனதாகவும் சொல்லுகின்றன. பின்னர் முற்கால சோழ சோழ மன்னர் கிள்ளிவளவன் கோயில் வளாகத்தை இன்று மீண்டும் கட்டினார். வைணவ ஆலயங்களிலே வருடத்துல முன்னூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் திருவிழா நடைபெறும் ஒரே கோயில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் தான் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். உலகில் பல்வேறு இடங்களில் இருந்து வைகுண்ட ஏகாதசி நாட்களில் மட்டும் தோராயமாக பத்து லட்சம் பக்தர்கள் இங்கே தரிசனத்துக்காக வருகின்றனர். முக்கியமாக கலாச்சாரம் பண்பாடு மாறாம இந்த கோயில் இருப்பதால ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. முக்கியமாக இந்த கோயில கலை அருங்காட்சியகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதுல விஷ்ணுவின் தந்த சிற்பங்களும் பதினேழாம் நூற்றாண்டுல மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களின் உருவங்களும் உள்ளது. முக்கியமாக இதுல மராத்திய காலத்து பாய் விளக்குகள் மற்றும் முற்கால ஆடைகளும் முத்துகளால் ஆன நடராஜர் உருவம் மற்றும் ஆங்கிலேயர், டச்சு, திருவாங்கூர், ஹைதராபாத், குவாலியர் மாநிலங்களின் நாணயங்களும் உள்ளது. இந்த அருங்காட்சியகத்துல ஓலைச்சுவடிகள், மிகப்பெரிய கோயில் விளக்குகள் மற்றும் விஜயநகர மன்னர்களின் செப்பு தகடுகளும் போன்றவையும் வைக்கப்பட்டுள்ளது. அதோட கோயில்ல யானைகளின் தந்தங்கள், பழமை வாய்ந்த கோயில் பூட்டுகளும் உள்ளது. அது மட்டும் இல்லாம ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகம் மற்றும் கோயில் ஒழுங்குமுறை ஆகியவற்றை சீர்படுத்திய பெருமை ராமானுஜரையே சாரு என்று சொல்லலாம். ராமானுஜர் அவர்கள் ரங்கநாதர் வழிபடுவதில் பூக்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து தோட்ட பராமரிப்புக்காகவே ஒரு குழுவை நிறுவினார் என்றும் இந்த நந்தவனத்திலிருந்து தான் ரங்கநாதருக்கும் ரங்கநாயகி தாயாருக்கும் மாலைகள் தயாரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கோயில் நிர்வாகத்தின் கூற்றுப்படி ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாலைகள் இங்கு பூக்கும் பூக்களை கொண்டு கட்டப்பட்டு கோயிலுக்கு அனுப்பப்படுகிறது. ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள நூலகம் தற்போது சீரமைக்கப்பட்டுள்ளது. இங்கு தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளில் புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கு. மேலும் பழங்கால ஓலைச்சுவடிகளும் பாதுகாப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆயிரம் புத்தகங்களுக்கு குறைவான புத்தகங்களே இருந்த நிலையில சில நன்கொடையாளர்களின் பங்களிப்பால மேலும் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் சேகரிக்கப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் உள்ள சிலைகளும் சிற்பங்களும் தெய்வீக கதைகளும் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நம்பெருமாள் வருடத்துக்கு ஏழு முறை மட்டும் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருள்வார். அந்த விழாக்கள் விருமன் திருநாள், வசந்த உற்சவம், விஜயதசமி, சந்திர புஷ்கரணியில ஆறு முறை, கொள்ளிடத்துல ஒரு முறை என மொத்தம் ஏழு முறை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் தீர்த்தவாரி கண்டருள்வார். அதே நேரம் ரங்கநாதர் கோயிலின் தனி சிறப்பு இதுதான். கோயிலை சுற்றி இருபத்தோரு கோபுரங்கள் உள்ளது. திருவரங்க பெரிய கோயில் ஆறு லட்சத்தி பதிமூன்றாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டது. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் பூலோக வைகுண்டம் என்ற பெருமை பெற்றது. வைணவர்களின் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களை தலைமை செயலகம் போல் செயல்படுகிறது. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் அதிசயங்கள் ரகசியங்கள். வைணவர்களின் திருத்தலமான ஸ்ரீரங்கம் ஆன்மீக கோயிலாக திகழ்கிறது. இதன் ரகசியங்கள் அதிசயங்களின் தொகுப்பு இதுதான். ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் பூலோக வைகுண்டம் என்ற பெருமை பெற்றது. இந்தியாவிலேயே ஸ்ரீரங்கம் கோயில் தான் ஏழு பிரகாரங்களுடன் கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலை சுற்றி இருபத்தோரு கோபுரம் உள்ளது. முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி இங்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். தற்போது இதன் மக்கள் தொகை மூன்று லட்சத்தை தாண்டிவிட்டது. கோயில் நாழிக்கட்டான் வாயில் வெளிப்புற முகப்பின் இரு பக்கங்களும் உள்ள மாடங்கள்ல பதித்திர, சுபத்திர ஆகிய துவாரபாலகர்கள் உள்ளனர். கோயிலின் உட்புற முகப்புல பெரிய முருகபெருமாள், பெரிய பெருமாள் மூலஸ்தானத்தை நோக்கி மகாவிஷ்ணுவுக்கு உரியவராக முறையே சங்கு, தாமரை வடிவங்களில் சங்கநிதி, பதுமநிதி உருவங்களுடன் இருக்கின்றனர். விஜயரங்க சொக்கநாத நாயக்கர், அவரது மனைவி, மகன், மருமகள் ஆகியோரின் உருவங்கள் தந்தத்தால் இயற்கை முறையில் வண்ணம் தீட்டி வைக்கப்பட்டுள்ளது. மூலவர், உற்சவர், தாயாருக்கு அணிவிக்கப்படும் மாலைகள் அனைத்தும் அம்மா மண்டபம் ரோட்டில் உள்ள மதுரகவி நந்தவனத்தில் பூக்கள் பறிக்கப்பட்டு மாலை கட்டப்பட்டு கொடுக்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக ஸ்ரீரங்கம் கோயிலின் பிரம்மாண்ட ராஜகோபுரத்தை கட்டுவதற்கு ஒன்று புள்ளி ஏழு கோடி எண்ணிக்கையிலான செங்கற்கள், இருபதாயிரம் டன் மணல், ஆயிரம் டன் கருங்கல், பன்னெண்டாயிரம் டன் சிமெண்ட், நூத்தி முப்பது டன் இரும்பு கம்பிகள், எட்டாயிரம் டன் வர்ணப்பூச்சிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ராஜகோபுரத்தின் மொத்த எடை ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் டன் ஆகும். எல்லா இலக்கிய சான்றுகளே கோயிலின் மூன்றாம் சுட்ட திருமங்கை மன்னன் கட்டியதாக கூறுகிறது. ஆதித்ய சோழன் காலம் தொட்டு அறுநூத்தி நாற்பத்தி நாலு கல்வெட்டுகள் கிடைத்துள்ளது. இவற்றின் மூலமாகவே சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள் திருப்பணிகளையும் கொடுத்த நிலம், பொன்பொருளையும் அறிய முடிகிறது. இது குறித்து கல்வெட்டுகள் தமிழ், சமஸ்கிருதம், கன்னடம், தெலுங்கு, மராட்டியம், ஒடியா முதலிய ஆறு மொழிகளில் கிடைக்கின்றன.